நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு முக்கியமான நாள் பொங்கல். இன்றைக்கு தை பொங்கல். ஆமென். எல்லாரும் பொங்கல் செய்யறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு ஆயத்தமா இருப்பாங்க. இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 16வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளில் முதற்பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகை. முதற்பலனை செலுத்தக்கூடிய அறுப்பு கால பண்டிகை. இந்த பொங்கலை அறுப்பு கால பண்டிகை என்று கொண்டாடுவார்கள். ஆமென். விதைத்த எல்லா விதைகளையும் விவசாயிகள் என்ன செய்வார்கள் என்றால், விதைத்து கொண்டு வந்து அதை முதற் பலனை எடுத்து, ஆமென், சூரிய பகவான் என்கிற அந்த சூரிய பகவானுக்கு படைப்பார்கள். நாம் படைப்புகளை அல்ல, படைத்தவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். இன்னைக்கு எல்லாரும் பொங்கல் வைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்களும் பொங்கல் வைக்கிறீங்களா? பொங்கல் வைக்கிறதுடைய நோக்கம் என்ன? தேவன் அதை எப்படி அதை அனுசரிக்க சொல்லியிருக்கிறார் அப்படி என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு செலுத்த வேண்டிய அந்த பண்டிகை, தேவனை கனப்படுத்த வேண்டிய அந்த பண்டிகை, அது சூரியனையோ சந்திரனையோ நட்சத்திரங்களையோ மற்ற உழக்கூடிய ஏர் உழவனுடைய உழுதுகளையோ மாடுகளையோ அல்ல கனப்படுத்த வேண்டியது. கர்த்தரை நாம் கனப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு அந்த முதற் பலனை நாம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் அதை ஒரு ஒரு பண்டிகையாக தான் கொண்டாடுறாங்களே தவிர அந்த பண்டிகையின் நோக்கம் அறிந்து கொள்ளவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அறுத்த எல்லா அறுப்புகளிலும் முதற் பலன், நீங்க முதற் பலனை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். உங்க வீட்டு முதல் பிள்ளையை கர்த்தருக்காக சேவைக்கென்று அழைக்க வேண்டும், அனுப்ப வேண்டும். உங்களுடைய காரியங்களிலே கர்த்தர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் முதற் பலனை நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். முதல் மணி நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும், படைக்க வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிற நல்ல ஒரு பண்டிகை. நாம் எல்லாவற்றையும் நாம் எடுத்துக்கொள்கிறோம், ஆனால் தேவனுக்குரியதை நாம் மறந்து விடுகிறோம். இன்றைக்கு நாம் மறுசீர் செய்து கொள்வோம், மறு ஆய்வு செய்து கொள்வோம். நான் என்னுடைய முதல் பலனை நான் கடவுளுக்காக கொடுத்திருக்கிறேனா? முதல் மணி நேரத்தை நான் அவருக்காக கொடுத்திருக்கிறேனா? என் வாழ்க்கையிலே முதல் பகுதியை நான் அவருக்காக கொடுத்திருக்கிறேனா என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பணத்தாலும் நம்முடைய பொருளாதாரத்தாலும் நம்முடைய உடல் உழைப்பாலும் தேவனை நாம் கனப்படுத்த முடியும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நாம் நன்றி செலுத்த முடியும்.
இன்றைக்கு நாம் பொங்கலை வச்சு சாப்பிட்டுட்டு கரும்பை சாப்பிட்டுட்டு போறதுக்காக இந்த பொங்கலை ஆமேன் உழவர் திருநாளாக, தமிழர் திருநாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. நாம் கொண்டாடுற நோக்கம் தேவனை கனப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். தேவனை கனப்படுத்தக்கூடியதாக அந்த முதல் பலனை தேவனுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கென்று பாருங்கள், அன்னாளை பாருங்கள், முதல் பிள்ளை சாமுவேல். அந்த சாமுவேலை கர்த்தருக்கென்று கொடுக்கிறார். கொடுத்த உடனே என்ன நடக்கிறது? தான் முதல் பெயெர்செபா வரையிலும் அந்த குழந்தையை கர்த்தர் பேரும் புகழோடு கூட வாழ வைக்கிறார். நாம் கர்த்தருக்காக ஒன்றை கொடுக்கும் பொழுது அதனால நமக்கு நஷ்டம் வராது. அதன் மூலமாக கர்த்தர் நம்முடைய பேரை பெருமைப்படுத்துகிறார். நம்ம கொடுத்து அவருக்கு நிறைய போறது கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு நான் காணிக்க கொடுக்கணும், நான் எதுக்கு தசம பாகம் கொடுக்கணும், நான் எதுக்கு முதற் பலனை கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. நீங்க கொடுக்கறதுனால அவருக்கு ஒன்றும் நிறைய போகிறது கிடையாது. நீங்க கொடுக்கலனாலும் அவருக்கு குறைய போகிறது கிடையாது. கொடுப்பது என்பது என்னுடைய மன திருப்திக்காக, தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக அவருக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாகத்தான். அவர் சொல்லிட்டாரு, நீ இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டாரு. இருக்கிறதும் இல்லாமல் போவதும் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கக்கூடியது. அவர் இதை எதையுமே கட்டாயப்படுத்துவதல்ல. சொல்லுகிறார், மனப்பூர்வமாய் கொடுக்கிறவனத்தில் நான் பிரியமாயிருக்கிறேன். ஏதோ கஷ்டப்பட்டு அந்த மெசேஜில் அப்படி சொல்லியிருக்காங்க, இந்த மெசேஜில் இப்படி சொல்லியிருக்காங்க, நான் கொடுக்க மாட்டேன். நீங்க கொடுக்கவே தேவையில்லை, அது உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்மையாக வர வேண்டுமேயானால் மனப்பூர்வமாய் எதையும் கொடுக்க வேண்டும். தேவனுக்கென்று நேரத்தை கொடுக்குறீங்களா? ஜெபத்துக்கென்று அதை மனப்பூர்வமாய் தேவனுடைய சமூகத்துல போய் உட்காரணும். ஆலயத்துக்கு போறீங்களா? அந்த ஆலயத்துக்கு போகிறத மனப்பூர்வமா ஆலயத்துக்கு போகணும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க கேள்வி கேட்கறாங்க, இவங்க கேள்வி கேட்கறாங்க, இல்லவே இல்லை. என்னுடைய முதற் பலனை நான் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் கொடுக்கிறேன். சபையில ஒரு வேலை செய்றீங்களா? ஊழியத்துல ஒரு உதவி செய்றீங்களா? மனப்பூர்வமா செய்யுங்க. மனப்பூர்வமாய் கொடுக்கிற இடத்துலதான் கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? பிரியமா இருக்கிறாராம். நீங்க கர்த்தருக்கென்று வாழ தீர்மானிச்சிருக்கீங்களா? அந்த தீர்மானத்துல மனப்பூர்வமா இருங்க. ஒரு மனுஷனை பார்க்கும்போது ஒரு மாதிரி வாழ்றது, ஒரு மனுஷனை பார்க்கும்போது ஒரு மாதிரி பேசுறது, அப்படி அல்ல. நான் மனப்பூர்வமாய் கிறிஸ்துவுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன். இந்த பொங்கல் அன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறீர்களா? நான் எல்லா முதற் பலனையும் கர்த்தருக்காக கொடுக்க விரும்புகிறேன். என் முதல் மணி நேரத்தை கர்த்தருக்காக கொடுக்க விரும்புகிறேன். என்னுடையது எல்லாம் அவருடையது, நான் அவருக்காக வாழ்வேன் என்று தீர்மானம் எடுங்கள். கர்த்தர் உங்களை இது நிமித்தமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.